ஏய் ஏய்
தம்பி துரியோதனா,
அண்ணா
ஆ
உன்னுடைய மனதில் என்ன நினைத்தாய்?
அண்ணா,
அந்த நாட்டிலே வாழும் பொழுது கெடுத்தது போல் கெடுக்க வேண்டும் என்று ஏதாவது எண்ணத்தை நினைத்தாயா?
ஐயோ, நான் உண்மையில கெட்டன்னு தான் படிச்சிட்டேன்.
ஆ ஆ சரி,
எப்படியா உன்னை தூக்கி உள்ள போட்டு நான் வெளியே வந்துடலாம்னு நினைச்சேன். அந்த ஊனாங்கோடி கூட பொறுக்கல,
அந்து போச்சு.
அப்படியா?
அது அந்து போச்சு.
ஆமா.
அப்படியானால் இப்பொழுது
தம்பி அண்ணா, உன்னோட தர்மத்தை பாதியை கொடுத்தாவது என்னை எழுப்புனா
எழுப்புகிறேன். ஏனென்றால் இனிமேல் அந்த கெட்ட எண்ணம் என்பது உனக்கு வரக்கூடாது.
கெட்டனுமே வராது, நல்லவனாவே வாழ்றேன்னா
நல்லவனாத்தான் நீ வாழ வேண்டும். இப்பொழுது உன்னை காப்பாற்றுகிறேன், எழுந்து வருவாய். ஏனென்றால் என்னுடைய பெரிய தந்தை மகன் நீ, நாம் இருவரும் ஒரே ரத்த பாசம்.
ஒரே ரத்த பாசம்.
அதனால் தான் உன்னை காப்பாற்றுகிறேன், எழுந்து வா.
இவனை எழுப்பியா துரைதர்மன் இவனை எழுப்பியவனா?
இவன் எழுப்பினார், இவன் எழுப்பினார், இவன் எழுப்பினார், இவன் எழுப்பினார். கொலை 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 ஒரே குத்து.
வேண்டாம்
இந்த கொடியவனை எழுப்பியவன் யார்?
தந்தையே, வேண்டாம். அண்ணவனை நான் தான் எழுப்பினேன். அண்ணவனை கொல்ல வேண்டாம், விட்டு விடுங்கள் தந்தையை, விட்டு விடுங்கள்.
இன்னைக்கு ஒரு ஊத்தாவது குத்து நான் கண்ணுல பாத்துக்கிறேன்.
பூலோகத்திலேயே உன்னுடைய பெரிய மகன் உனக்கு எத்தனை தீங்குகள் செய்தார். சாதாரண தீங்கா? நடக்கும் லட்சம் நாட்டி வைத்தார், குடிக்கின்ற நிலை கொடிய நஞ்சை கலந்து விட்டார், போகும் வழியை பொய்க்குழி வைத்து வைத்தார்.
ஆமா ஆமா ஆமா
ஆனால் உங்களை பகடையாடு செய்து பதினான்கு வருஷம் வனவாசம் ஓட்டினார். வாழ்ந்த போது வெற்றி கொள்ள வேண்டும் என்று உன்னுடைய தம்பி மகனான நல்லதவ தலையை பலி கொடுப்பதற்கு அவன் துணிந்தவன். மாபெரிய கொலைகாரன், கொள்ளைக்காரன், ஆணவக்காரன், அக்கிரமக்காரன்.
ஆமா.
அந்த முறை இருப்பதற்கு எப்படி பாரி மனந்துணர்ந்தாய்?
வேண்டாம் தந்தையே, வேண்டாம்.
ஒரே குத்து.
அண்ணவன் எவ்வளவோ குற்றங்களை செய்தால் கூட என்னுடைய பெரிய தந்தையுடைய மகன் அல்லவா, ஒரே ரத்த பாசம் அல்லவா?
சரி,
அண்ணவன் படும் கஷ்டங்களை பார்த்து விட்டு நான் எப்படி வருவேன் தந்தையை, எப்படி வருவேன்? அதனால்தான் நான் அவரை காப்பாற்றினேன். அண்ணவனை கொல்ல வேண்டாம், விட்டு விடுங்கள் தந்தையை, விட்டு விடுங்கள்.
ஓ, மன்னிக்க வேண்டும் என்று சொல்கிறான் தர்மராஜா.
உண்மைதான்.
நீ பூலோகத்தில் மட்டும் தர்மம் செய்யவில்லை, எவரைப்பட்ட தர்மத்தை நிலைநாட்டி விட்டாய். என்னுடைய மகன் அல்லவா? என்னுடைய பேர் நாமத்தால் பிறந்தவன் அல்லவா? நான் நீதி தேவன். அந்த நீதியாகப்பட்டது உன் கரத்தில் இருக்கிறது, நாவல் இருக்கிறது, நல்ல உள்ளமும் இருக்கிறது. ஆனால் உலகத்திலே அண்ணன் தம்பிகள் பிறக்கிறோம், அண்ணன் தம்பிகளுக்கு வாதங்கள் வந்து விடுகிறது. அதே சமயத்திலே மாற்றார் ஒருவன் தன்னுடைய பங்காளியாக இருந்தாலும் சரி, மாம மைத்துனாக இருந்தாலும் சரி, அடித்தால் பார்ப்போமா? பார்க்க முடியாது.
நமது பெரிய அப்பா மகன் சித்தப்பா மகன் என்று பொதித்து எறிந்து விடுவோம். இதை இங்கே வந்து காட்டிவிட்டார் தர்மன் வெற்றினே என்னவென்று சொல்வது எனக்கே புரியவில்லை. உன்னை எப்படி பாராட்டுவது எனக்கு தெரியவில்லை.
ஆகட்டும் தம்பி,
ஆகட்டும், ஆனால் நீ செய்த தர்மத்தை பாதியை கொடுத்து அவன் செய்த கர்மத்தை பாதி ஏற்றி அவன் எழுப்பியிருக்கிறார்.
உண்மைதான்.
அடே கொடியவனே, வாங்க. துரியோதனா, நீயோ ஒரு மாபெரிய வீரன். ஆனால் சுத்தமான குருகுலத்தில் பிறந்தவனை உன்னுடைய முன்னோர்கள் உங்கள் நாட்டை சிறு சிறப்பாக ஆண்டு வந்தார்கள். உன்னுடைய தாயாருக்கோ அநேக காலமாக பிள்ளை இல்லை. பிள்ளை இல்லாத காரணத்தினால் அந்த காந்தாரியாகப்பட்டவள் வரத்தை கேட்கிற ஆண்டவனிடத்திலே எனக்கு ஒரு மகன் பிறக்க வேண்டும், அவரோ வீரனாக இருக்க வேண்டும். ஆயிரம் ஆணை சாதாரண மனிதன் அல்ல, ஆயிரம் ஆணை பலம் கொண்ட மனிதனாக பிறக்க வேண்டும் வரத்தை பெற்று விட்டார் தாய் காந்தாரி.
ஆ
அப்பொழுது அந்த அநேக நாட்களாக கர்ப்பமாக இருந்தாய். அச்சமயத்திலே அதாவது உன்னுடைய இளைய மகன் பாண்டு புத்திரனுக்கோ தர்மன் பிறந்து விட்டார். பிறந்த உடனே ஆஹா, பக்கத்து வீட்டில் ஆண் மகன் பிறந்து விட்டானே, ஐயோ என்னுடைய வயிற்றிலே இருக்கக்கூடிய குழந்தை பிறக்கிறது என்று குத்தினால் வைத்தை அந்த கருவாகப்பட்டு சிறந்து ரத்தமாக பூமியில் விழுந்தது. உங்கள் குலகுருவான அந்த உங்கள் குலகுருவான துரோணத்தை எடுத்து கிணத்தில் வைத்து உயிர்க்கரை கொடுத்து அதனால் தான் ஒரே மகனாக பிறக்கூடிய நீங்கள் தொண்ணூத்தி ஒன்பது பேர்களாக பிறந்தீர்கள். ஒரு பெண்ணாகப்பட்டவர் பிறந்தார். ஆனால் தொண்ணூத்தி ஒன்பது பேர்கள் பிறந்து எத்தனையோ ஆளுநர்கள் செய்திருக்கிறார். ஆயிரம் ஆணை பெற கொண்ட வரத்தை பெற்ற ஒரு தாயகப்பட்டவள் தன்னுடைய வயிற்றை குஞ்சி காரணத்தினால் உங்கள் தலைமுறை போய்விட்டது. இருந்தாலும் ஒரே மகனாக பிறந்தால் உன்னை நாட்டிலே எந்த மனிதனாலும் அசைக்க முடியாது. அப்பேற்பட்ட மனிதனாகப்பட்டவள் பூலோகத்தில் நல்ல செய்திருந்தால் பாராட்டவர்கள். நீ செய்ததோ மாபெரிய குற்றம். எதற்கு செய்ததை மன்னிக்கப்படலாம். ஒரு மனிதன் பிறக்கிறார். பிறக்கும் பொழுது ஒரு நாளைக்காவது, வருஷத்தில் ஒரு நாளைக்காவது கங்கா நதி சென்று கங்கை நீராட வேண்டும். அப்பொழுதுதான் தெரியாமல் தவறு செய்தாலும் அது நீங்கிவிடும். நீயோ ஆணவம் கொண்டவன். கங்காதேவி சென்று நீ தலைமுழுகாத காரணத்தினால் போர்க்களத்தை தோல்வியை கண்டாய்.
ஆத்து பக்கமே போக மாட்டேன்.
அந்த குழியிலே தள்ளிவிட்டு விட்டார்கள். அதனால் இந்த புழுக்குழியிலே புல்லும் அதாவது புழுவும் சீயும் சேருமாக அனுபவித்திருக்கிறாய்.
ஆமாங்க.
பூலோகத்தில் நீ யாருக்குமே வணங்காமுடி மன்னன். ஆனால் எவரை பற்றி உனக்கு என்ன தெரியுமா?
என்ன பேரு?
ஏழையாக வந்தாலும் சரி, பணக்காரனாக வந்தாலும் சரி, நல்லவனாக வந்தாலும் சரி, கெட்டவனாக வந்தாலும் சரி, பூலோகத்தில் யாருக்கு அடங்காத மன்னனாக திகழ்ந்து வந்தாய். இங்க என்ன பதவி தெரியுமா?
ஆ
அனைவரையும் வருக வருக என்று தலை வணங்கி வரவேற்கும்படியாக உனக்கோ முன்கோட்டுக்கோ காவலாக உன்னை நியமிக்கிறேன்.
உன் காவல் உன் காவல்காரன்
முன்காவலன் முன்காவலன் ஏன்னா நீ மூத்தவன், தர்மம் இடையிருந்த மகன். அதனால் முன்கோட்டை காவலனாக மூத்தவருக்கு பட்டத்தை வழங்குகிறேன். இனிமேல் தவறு செய்ய வேண்டாம்.
தவறு செய்ய மாட்டேன்.
ஆ
யாரா இருந்தாலும் என்னை கேட்காம உள்ள போகக்கூடாது.
சரி, ரைட்டு. அப்படி அதேதான் நான் வந்தாலும் விடைபெற்று செல்கிறேன்.
நீயா இருந்தாலும் அதை. ஆமா ஆமா, என்னை கேட்காம உள்ள வந்தீங்க.
போ கோட்டை. நான் வரமாட்டேன்.
ஆ.
ஆ வரமாட்டேன்.
ஆ
தர்மநந்தனா அவனை முன்கோட்டுக்கு காவலாக நியமித்து விட்டேன்.
தந்தை
ஆனால் நீயோ வைகுண்ட போவதற்கு ஆகாச மார்க்கமாக தேரை வரவழைக்கிறேன். ஆனால் தெய்வேந்திரன் தேவர்கள் எல்லாம் அனுப்பி வைப்பார்கள். அந்த தேரில் ஏறி நேரு வைகுந்த வருவாயாக. நான் வைகுந்தனுடைய காட்சி தருகிறேன்.
ஆகட்டும் தந்தை, ஆகட்டும். இதோ வருகிற இந்த ரதத்தை ஏறி நான் வைகுந்தம் வந்து சேர்கிறேன்.
ஆ
தேசம் பாலிக்கும் மலை, தீபங்கள் ஏற்றும் மலை.
தேசம் பாலிக்கும் மாலை, தெய்வங்கள் வாழும் மாலை.
தேசம் பாலிக்கும் மலை, தீபங்கள் ஏற்றும் மலை.
தேசம் பாலிக்கும் மாலை, தீபங்கள் ஏற்றும் மாலை.
சாமி பாலிக்கும் மலை, சங்கரம் ஒழிக்கும் மலை.
சாமி பாலிக்கும் மாலை, சட்டங்கள் ஏற்றும் மாலை.
சட்டத்தாமில் வாராவோ தருமாறும் மாயாவாதான்.
சட்டங்கள் விக்கருமா தர்மன்னா மாயாவானா.
பார்த்தும் மனம் மகிழ்ந்தார், சிவன் பாதம் வந்தாடைந்தார்.
பார்த்து மனம் மகிழ்ந்தார், சிவபாதம் வந்தானைத்தார்.
பார்த்தும் மனம் மகிழ்ந்தேன், சிவன் பாதம் வந்தாடைந்தார்.
பார்த்து மனம் மகிழ்ந்து சிவபாதம் வந்தானைத்தார்.
மாயவா மதுசூதனா கோவிந்தா ஹரிஹரி நமோ நாராயணா ஆபத்து பாந்தவா அநாத ரட்சகா பாண்டவ சகாயா பரந்தாமா அகிலாண்ட கோடி ஆடநாயகா அகிலுலகை கட்டி காக்கும் ஆதி பரம்பொருளே, உன்னுடைய பாதங்களை நான் காண்பதற்கு பாக்கியம் செய்திருக்க வேண்டும் சாமி, பாக்கியம் செய்திருக்க வேண்டும்.
தர்மந்தா, இந்த பூலோகம் இருக்கும் வரை உனது புகழ் நிலைத்திருக்க வாழ்த்துகின்றேன். எழுந்து வருவாய்.
ஆகட்டும் கண்ணா, ஆகட்டும். நான் உங்களையெல்லாம் காண வேண்டும் என்று நான் வந்தேன். இப்பொழுது உங்களையெல்லாம் கண்ணால் கண்டவுடன் மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. கண்ணா தந்தையே,
தர்மநந்தனா, பூலோகத்தில் வாழ்ந்தவர்கள் ஹரிச்சந்திரன் விக்கிரமந்திரன் சொல்லப்பட்ட மாபெரிய மன்னர்களுக்கு ஆனால் வைகுந்தத்தினை ஆனால் பட்டுகளை சுட்டி அமர் வைத்திருக்கிறோம்.
ஆக
நீங்களும் உனக்கு பன்னெண்டாவது பதவி அமர் செய்திருக்கிறேன். அமரர்கள் ஆசாரத்திலே பட்டாபி விழாவை சிறப்பாக நடத்துகிறோம்.
ஆகட்டும் தந்தை, அப்படி ஆகட்டும்.
அமர் எடுங்க, வாங்க.
எல்லாம் தர்மருக்கு பட்டம் கட்டணும். எல்லாரும் வாங்க, பக்கத்துல வாங்க.
பட்டக்கணுமா?
எல்லாம் நாடகம் பார்த்தா எல்லாம் பக்கத்துல வாங்க. தர்மருக்கு பட்டம் கட்டணும், வாங்க. எல்லாம் பக்கத்துல வாங்க. எல்லாம் எந்திரிச்சு வாங்க. எல்லாம் எந்திரிச்சு வாங்க, பக்கத்துல வாங்க. எல்லாம் நாடகம் கொண்டாங்க வாங்க, மேடைக்கு வாங்க.
ஏழு.
சரி
தர்மர் கட்டும் போது அந்த தீர்த்த தண்ணியில தீர்த்த தண்ணி எல்லா மேலே படணும். அதனால பக்கத்துல வாங்க. அதாவது காவிரி கங்கைக்கு சென்றாலும் கூட இப்படி ஒரு புண்ணிய தீர்த்தம் கிடைக்காது. அதனால எல்லாருமே பக்கத்துல வாங்க. ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பக்கத்துல வாங்க. ஆமா, எல்லாம் பக்கத்துல வாங்க.
ஊர் முக்கியத்தாரில் வாங்க. ஓட்ட கட்ட கூட எல்லாம் கலந்துங்க. திண்ணறு இருக்கா? திண்ணறு திண்ணறு இருக்கா இல்லையா? திண்ணறு.
ஹலோ ஹலோ. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. பத்தி பெருகிய அந்த ஊருகே அந்த பரமசத்தில் உள்ள உயிர் வருகே. பத்தி பெருகிய அந்த ஊருகே உந்தன் பரமசத்தில் உள்ள உயிர் வருகே. சக்தியெல்லாம் திரண்டு சிவம் செய்கின்றேன், சக்தியெல்லாம் திரண்டு சிவம் செய்கின்றேன். உந்தன் சன்னதியில் முந்தனுக்கு அடிபணியே.
சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. கரங்களுக்கு இல்லை பயமே. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே.
கண்ணத்திலிருந்து வைத்த கருப்பொருளே சுவாமி, கதவத்திரந்து வைத்த திருவருளே.
கண்ணை திறந்து வைத்த கருப்பொருளே, கதவை திறந்து வைத்த கருப்பொருளே.
அருள் கடலே, முறையில் அருள் கடலே, இங்கு என்னை இங்கு ஆடிவிட்ட பரப்பொருளே.
சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே.
கணக்கருக்கு இல்லை பயமே, நித்தமெல்லாம் எனக்கு இன்பமயமே. இறைவா இறைவா இறைவா, நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. அண்ணாமலையே போற்றி ஓம் நமோ அண்ணாமலையே போற்றி ஓம் நமச்சிவாய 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 ஓம் நமச்சிவாய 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 ஓம் நமச்சிவாய.
அன்பு சார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, இந்த மாபெரிய கலையை நாடகத்தை வைக்க வேண்டும் என்ற அரும்பாடுபட்ட அந்த இளைஞர்களே, வல்லவர்களே, அதாவது நமது உள்ளூர் சேர்ந்த பெரிய வீட்டுக்காரர் பெருமாள் அவர்கள் இந்த மனுவை விட்டு விடுவகம் வைகுண்டிருந்த காரணத்தினால் நல்ல வாழ்ந்து என்பதற்காக அண்ணாவுடைய மகன்கள், மகள்கள், மருமகள், முட்டாள் உறவினர்கள், பங்காளிகளும் மாமா அனைவரும் சேர்ந்து இந்த நாடகத்தை ஏற்பாடு செய்து, ஆனால் மனிதன் இருக்கும் பொழுது வல்லாக வாழ்வது பெரியதல்ல, இறந்த பிறகும் சில மக்களை உற்சாகப்படுத்த வேண்டும், சில கலைஞர்களை ஊக்குவிக்க வேண்டும் என்பதற்காக இந்நாடகத்தை வைக்க வேண்டும். அறுபாடுபட்ட உள்ளூர் பொதுமக்களுக்கும் அண்ணனுடைய குடும்பத்தார்களுக்கும் எங்களுடைய அருமை நண்பர், அதாவது இளவயசிலிருந்தே நல்ல ஒரு பையன், நல்ல ஒரு மனுஷன், எந்த விதமான தப்பு தவறு இருக்காது, சொன்னா நாமே கேட்பார். அப்பேற்பட்ட மனிதன் நமது முன்னூரை சேர்ந்த அருமை தம்பி வடிவேல் அவர்களுடைய கலைக்குழு சார்பாக, கொசூரை சேர்ந்த என் அருமை மாமா பெருமநாயக்கர் அவர்களுடைய கலைக்குழு சார்பாக இந்த நாடகம் மட்டுமல்ல, எந்த ஒரு நாடகத்தை கொடுத்தாலும் தலை சிறந்த நிலைகளை கொண்டு வந்து உங்கள் கண் குளிர காமித்து காது செவி குளிரவும் பாட வைத்து அன்னவர்கள் பேரு புகழை பெரும்பெருமை தெரிவித்துக் கொண்டு உங்களுடைய நல்லாசிகள் அன்னவர்களுக்கு என்னாலும் இருக்க வேண்டும் என்று தெரிவித்துக் கொண்டு இத்துடன் பிரியாக விடைபெறுகிறோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இது மட்டிலும் எங்களுக்கு எந்த விதமான இடையூறு இல்லாமல் மைச்செட்டை ஒளி ஒளி அமைத்துக் கொடுத்த அருமை நண்பர் முதலாளி அவர்களுக்கு, ஆபரேட்டர் அவர்களுக்கு, மணிவேல் அவர்களுடைய குடும்பத்துக்கும் அன்னவர்கள் செய்ய தொழில் ஆண்டவன் அருளை பெற்று தர்மனுடைய பேரு போல பெற்று ஈஸ்வரனுடைய அருளை பெற்று கண்ணவர்களுடைய காட்சியை பெற்று பல்லாண்டு காலமாக கோடி கோடி கோடான கோடி காலமாக வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று வாழ்த்துகிறோம். நன்றி, நன்றி, வணக்கம்.
நான் ஜெயிக்க வேண்டும்.
வாணி மிக வாணி அந்த வையகமே புகழ்வாணி.
வாழி வாழி நல்ல வையகம் போட்டு வாழி. நாடு செழிக்க வேணும், அங்க நல்ல மழை இங்கு பெய்ய வேணும்.
நல்ல மழை இங்கு பெய்ய வேணும்.
ஊரு செழிக்க வேணும், அங்க உத்த மழை இங்கு பெய்ய வேணும்.
ஊரு செழிக்க வேணும், அட உத்த மழை இங்கு பெய்ய வேணும்.
ஆண் போன பக்கமெல்லாம் நல்ல அரசு கட்டி எங்கு ஆள வேணும்.
போன பக்கமெல்லாம்
போன பக்கமெல்லாம் நல்ல
பெண் போன பக்கமெல்லாம்
வாழி நல்ல வையகம் வாழி.
வாலி.